Supported her. அவங்க டீம் அவங்க டீம் வந்து வர்ஷாக்கு ஏன் அவ்வளோ டவுட்டுன்னு தெரியல. அந்த டீம் வந்து சு- கொஞ்சம் கூட டவுட்டே இல்லாமல் வர்ஷா ஒரு the best director of the கண்ட்ரின்ற மாதிரி தான் அந்த டீம் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணாங்க. They all had so much of commitment and all my boys also, other boys also, எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராஜெக்ட் நல்லா வருது நல்லா வருதுன்றதுல பெரிய நம்பிக்கை இருந்தது. எனக்கு இதில் பெரிய ஆச்சரியம் வந்து ஃபர்ஸ்ட் டே நான் ஷூட்டிங் போயிருக்கேன், ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது போயிருக்கேன். அன்னைக்கு தான் நான் முதல் முறையாக அவங்கள சாந்தி பிரியா அம்மாவை பார்த்தேன். வந்தாங்க, வந்துட்டு வந்து உட்காந்து, sir definitely sir this is going to festival sir, this is going to national அவார்டெல்லாம் வரும் சார் அப்படின்னாங்க. நான் அப்போ வர்ஷா கிட்ட சொன்னேன், உன்னை விட உன் படத்தை ஒருத்தர் அதிகமாக நம்புறாங்கம்மா, நல்லா எடுத்துரு அப்படின்னு நான். So that that energy, everybody had that energy, எல்லாருக்குமே இந்த எனர்ஜி இருந்தது. அண்ட் இன்னைக்கு படம் பார்க்கும்போது வர்ஷா ப்ராமிஸ் பண்ணதை விட அதிகமாக தான் டெலிவர் பண்ணியிருக்காங்க. அந்த டீம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் I think அதுக்கு காரணம் வந்து வர்ஷா எல்லாரோட சஜஷன்ஸையும் எடுத்துக்கிட்டு அதை சிந்தசைஸ் பண்ணி தன்னோட இதாக மாற்றி அதை டெலிவர் பண்ணுறது தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபஸ்ட் வந்து மிஷ்கின் போன வாரத்துக்கு அப்புறம் வர்ற முதல் மேடை இது. அதுதான் நான் சொன்ன அந்த இன்னொரு ஃபஸ்ட்டு. ஆக்சுவலாக அந்த அந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் அமீர் ரொம்ப நேரம் பேசினோம். அப்புறம் நான் மிஷ்கினுக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன், என்னுடைய தாட்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டேன். அண்டு அவர் இமீடியட்டாக சொன்னது என்னென்னா, points noted Vetri, I agree and I I have certain, இது பற்றி எனக்கும் சில கருத்துக்கள் இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார். நாங்கள் பேசினோம், ஷேர் பண்ணிக்கிட்டோம். அண்டு ஒரு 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 நிகழ்வு நடக்குது, அது அது தவறாகும்போது அதை உடனடியாக சரி செய்துக்கிற கரேஜ் மிஷ்கினுக்கு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அது வந்து ஒரு அந்த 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 that is a trait that we all should have. மற்றவர்களுடைய மனம் புண்படுதுன்னும் போது அதுக்காக வந்து மன்னிப்பு கோர்றது, பொறுப்பேற்றுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். Thank you for being here Mysskin. நீங்கள் இங்கே வந்தது வந்து வர்ஷாவுக்கும் வர்ஷாவோட டீமுக்கும் ஒரு பெரிய ஊக்கம். அண்டு இது கிராஸ் ரூட்டுக்கும் ஒரு பெரிய, நீங்கள் வர்றதால ஒரு பெரிய ஈவெண்ட்டாக இருக்குது இது. Thank you, thank you. And Taapsee வந்து சொன்னாங்க, அதுக்கு அவங்க இப்போ கிளம்பிட்டாங்க, பதில் சொல்ல முடியல. நான் எதுக்காக கூப்பிட்டேன்னா, அவங்க எப்போ என்னை பார்த்தாலும் என்ன கேட்பாங்கன்னா, சார் ஏ ஏன் சார் வெறும் ஆம்பளைங்களை வச்சு ஏன் படம் எடுக்கிறீங்க நீங்கள்? உங்கள் படத்தில் வந்து ஒரு லேடி, ஒரு ஃபீமேல் கேரக்டர், ரெண்டு ஃபீமேல் கேரக்டர் தானே இருக்குது, எப்போ தான் நீங்கள் வச்சு எடுப்பீங்க? கேர்ள்.